பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர்.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆயிப்போச்சு.
ஏன் கத்துற? சரி சரி சரி.
ஒரு ரஞ்சித் நிச்சயமா நல்ல படம் எடுத்திருப்பார். அது ஜாதியை பின்னணியில் வைத்திருந்தாலும் அது நல்ல படமாக, சமுதாயத்துக்கு கருத்து சொல்லக்கூடிய படமாகத்தான் இருக்கும்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
சாதி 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 சாதி
அப்படியே எனக்கு ஏறுது தெரியுதுங்களா?
நீங்க சொல்ற மாதிரியா சூத்திரன்ற ஒருத்தவங்க எப்ப திரும்ப உருவானா? நம்ம உருவாக்கல, இந்துக்கள் உருவாக்கல.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு.
இங்க படம் எடுத்து வந்தான் பாருங்க, அவன் உருவாக்குனான்.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
சூத்திரன் என்பவன் சூத்திரத்தை அறிந்தவன், இறைவனுடைய சூத்திரத்தை அறிந்தவன் சூத்திரன்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
திட்டம் போட்டு நாடக காதல் செய்து நாட்டை நாசம் செய்யும் எவனையும் நல்ல ஒரு லிஸ்ட்ல ரஞ்சித் வந்து இருக்காருன்றது எனக்கு நம்பிக்கை இருப்பதனால் நிச்சயமாக இந்த படம் நல்ல படமாக அமைந்து மாபெரும் வெற்றி அடையும்.
ஏன் கத்துற?
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா,
ஒரு விழிப்புணர்ச்சியை, ஒரு மறுமலர்ச்சியை இந்த படம் ஏற்படுத்தும் என்று நம்பிக்கை இருக்கிறது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
இந்த படம் தயாரிக்கிறதுக்கு இந்த தயாரிப்பாளர்கள் இருவருக்கும் நன்றி சொல்லிக்கணும். அவங்க அப்பப்போ மாமா மாமாம்பாங்க.
நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஒரு மண் சார்ந்த கதை இந்த கவுண்டம்பாளையம். அப்புறம் நான் பிறந்த ஊர் அது.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம்.
படம் பார்க்கும் பொழுது நீங்க எல்லாரும் அவங்களுக்கு ஒரு அடுத்த வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நான் பெருசா நான் நம்புறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு சாதி படமா வரக்கூடாது, கண்டிப்பா சத்தியமா வராதுண்ணா அந்த படம் இல்ல.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
காவி யாருமே தொட முடியாது.
ஒரு பெண்ணை பெத்த ஒரு தகப்பன் பெத்தவங்க தான் குழந்தை மேல எவ்வளவு அக்கறை வச்சு வளர்த்திருப்பாங்க அந்த பிள்ளைகள். உலகமே அவங்க தான்.
இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
எல்லாருமே நசுக்கிறாங்க பிதுக்குறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை, பிதுக்கவும் இல்லை. நீங்கள் பிதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம்.
குடிச்சிட்டு வந்து நீயா ஒப்பார வச்சிட்டு இருக்கிற. இதே வேலை, இதே வேலை, இதே வேலை. போ.
மூஞ்ச பாரு, உடஞ்ச முட்டை.
இது ஒரு நாடக காதலுக்கு எதிரான படம். ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற ஒரு முக்கியமான ஒரு திரைப்படமா இந்த படம்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லு.
ஏற்கனவே மூணாவது கேஸ் போட்டு குண்டாஸ்ல போகலாம்னு பிளான் பண்ணிருக்காங்க. அது வேற மாட்ட மாட்டேன் தம்பி, ரொம்ப உஷாராயிட்டாங்க.
அந்த பயம் இருக்கட்டும், நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டா, விரட்டி வந்துகிட்டே இருப்பேன்.
நாங்களும் ஒதுக்கப்பட்ட கல்லா இருந்தாலும் இந்த படத்தின் மூலமாக மூலக்கல்லா வருவான்னு நம்பி மக்களை நம்பி வந்துட்டோம்.
என்னடா தூசமே தூசைக்கு முன்னால் தெரியலையா? போடா. என்னையா
சார், என்ன படத்தோடைய பேரே தேவர் மகன் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அப்பெல்லாம் ஜாதி கவுண்டர் ரூட்டு மாப்பிள்ளை, கவுண்டர் ரூட்டு பொண்ணு, சின்ன கவுண்டர், பெரிய கவுண்டர்,
கவுண்டர் ரூட்டு மாப்பிள்ளை,
லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அவரு இவரு எல்லா பேர்லயும் படம் வந்திருக்கு. அப்பெல்லாம் இவரு ஜாதி ஜாதி ஜாதின்னு அப்படியே முறுக்கிக்கிட்டு இங்கிட்ட இங்கிட்டு வரும்ல நரம் தளர்ச்சி மாதிரி. அந்த மாதிரி ஏன் பண்ண மாட்டேங்கிறாப்ல? அப்பெல்லாம் பண்ணவே இல்லையா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.